ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் மூன்று, மனவாசகம் கடந்த மெய்யறிவு. எங்களுடைய உண்மையான பணிவான வணக்கங்களை வீழ்ந்தோரை காப்பாற்றும் கருணை கடலாகிய எங்கள் ஆன்மீக குரு தெய்வத்திரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதாவிற்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். அனைத்து மக்களின் நலனுக்காகவும் தன்னுடைய மிக உயர்ந்த மெய்யறிவு என்னும் கூர்மையான கருவியின் துணையால் நம்முடைய கண்களை திறப்பதோடு நம்முடைய அறியாமை இருளையும் அவர் அகற்றியுள்ளார். நாம் எல்லோரும் பொதுவாக நமது சிறிய கண்களால் பெருமிதம் அடைந்து ஆணவம் நிறைந்த கர்வத்துடன் அனைத்தையும் பார்க்க நினைக்கிறோம். ஆனால் நாம் காண்பவையெல்லாம் அறியாமை என்னும் இருளால் மறைக்கப்பட்டுள்ளதையும் அவற்றை தவறாகவோ அல்லது ஒரு பகுதியாகவோ தான் நாம் உணர்கிறோம் என்பதையும் நாம் அறிவதில்லை. காணும் சக்தியினால் அனைத்தையும் அறிந்துவிடலாம் என்பது உண்மை அன்று. ஒவ்வொரு நாள் காலையிலும் எழுகின்ற சூரியன் சிறிய வட்ட வடிவமான தட்டாகத்தான் நமக்கு தெரிகிறது. உண்மையில் சூரியனானது நாம் வாழும் இந்த உலகினை விட பல மடங்கு பெரியது. இவ்வாறாக நம்முடைய நம்பிக்கைக்குரிய கண் பார்வையினால் ஏற்படும் கர்வமானது ஒவ்வொரு நாள் காலையிலும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பயனற்ற நிலை தெளிவாகிறது. நம்முடைய கண்களால் சில சாதகமான சூழ்நிலைகளில் மட்டுமே அறிவை பெற முடியும். இருளில் உள்ளதையோ தொலைவில் உள்ளதையோ கண்களால் பார்க்க முடியாது. கண்களுக்கு மிக அருகில் உள்ள கண் இமையை கூட காண முடியாது. இதனால் இவ்வுலகத்தில் இயற்கையின் சில அனுகூலமான சூழ்நிலையால் மட்டுமே கண்களுக்கு பெருமை ஏற்படுகிறது. இவ்வளவு அழகான இரு கண்களை பெற்றிருந்தும் பல்வேறு பொருட்களை அவற்றின் உண்மையான தோற்றத்தில் காண முடியவில்லை. இந்த உண்மை கண்களுக்கு மட்டுமின்றி அறிவினை பெறுவதற்கு நாம் பயன்படுத்தும் அனைத்து புலன்களுக்கும் பொருந்தும். இத்தகைய சூழ்நிலைகளின் கீழ் நாம் தற்பொழுது அனுபவிக்கும் அனைத்துமே ஒரு விதமான கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவையே. அதாவது அவை அனைத்தும் தவறுகளுக்கும் குறைபாட்டுக்கும் உட்பட்டவை ஆகும். இந்த தவறுகளை தவறு செய்தவராலோ அல்லது தவறு செய்ய போகும் ஒருவராலோ சரி செய்ய இயலாது. இருளில் உள்ள ஒரு பொருளை நாம் பார்க்க நினைத்தால் அதற்கு கண்களை மட்டும் பயன்படுத்த முடியாது. நம்முடைய உணரும் தன்மைக்கு உதவியாக வேறு ஏதாவது ஒரு முறையை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். அதாவது இருளில் எப்பொருளையும் நாம் முழுமையாக அறிய முடியாது. எனவே தொடுவதனாலோ அல்லது வேறு சில முறைகளினாலோ நாம் பெறும் அறிவானது ஒன்று தவறாகவோ அல்லது முழுமையற்றதாகவோ தான் இருக்கும். இந்த நிலை ஒரு யானையை சந்தித்த குருடர் கூட்டம் அதனை விவரிக்க நினைத்ததை போன்றதாகும். யானையின் துதிக்கையை ஒருவன் தொட்டு பார்த்துவிட்டு இது ஒரு பெரிய பாம்பு என்றான். மற்றொருவன் யானையின் காலை தொட்டு பார்த்துவிட்டு இல்லை இல்லை, இது ஒரு மிகப்பெரிய தூண் என்றான். இவ்வாறாக அவர்கள் யானையை பலவாறாக விவரித்தனர். எப்படி இருப்பினும் அடர்ந்த இருளில் பொருட்களை உணர்வதற்கு ஒரு வழி உள்ளது. யாராவது ஒருவர் விளக்கு ஒன்றை இருளினுள் கொண்டு வந்தால் நாம் உடனே பொருட்களை அவற்றின் உண்மையான தோற்றத்தில் காண்பதற்கு முடியும். இதனை போலவேதான் நாம் பெறுகின்ற அறிவொளியும் நம்முடைய ஆசான்களால் தூண்டப்படுகிறது. அவர்களுடைய கருணையால் மட்டுமே நாம் பொருட்களை அவற்றினுடைய உண்மையான நிலையில் பார்க்க முடியும். நாம் பிறந்த காலம் தொட்டு ஓர் ஆசானிடமிருந்தே நமது அறிவை பெறுவதற்கு பழக்கப்படுத்தப்பட்டுள்ளோம். அவர்கள் தந்தையாக இருக்கலாம், தாயாக அல்லது ஆசிரியராக கூட இருக்கலாம். இந்த ஆசான்களின் உதவியால் மட்டுமே நாம் அறிவின் முன்னேற்ற பாதையில் நடைபோட முடியும். இவர்களிடம் பணிவாக இருந்து கேட்பதன் மூலமே நமது அனுபவத்தையும் பெறலாம். ஆசானின் கருணையாலேயே நாம் நம்முடைய அறிவு பாதையில் முன்னேறுகிறோம். எழுத்து கற்பது தொடங்கி பல்கலைக்கழக படிப்பினை முடிக்கும் வரை, இதற்கும் மேலாக சென்று நாம் உன்னதமான மெய்யறிவை பெற நினைத்தால் அந்த வழியில் நம்மை நடத்தக்கூடிய தகுதி பெற்ற மிக உயர்ந்த ஒரு மெய்யறிவாளனை தேட வேண்டும். கல்லூரியிலோ பள்ளியிலோ பெறப்படும் அறிவு வாழ்க்கையில் சிலவற்றை மட்டுமே அறிந்து கொள்வதற்கு தற்காலிகமாக உதவுமே தவிர நாம் ஒவ்வொரு பிறவியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமுமாக ஏங்கும் அந்த உயர்ந்த மெய்யறிவின் தேவையினை நிறைவு செய்யாது. ஒரு துறையில் வெற்றி பெற நினைத்தால் நாம் அதனோடு தொடர்புள்ள ஆசிரியரோடு உறவு வைத்துக் கொள்வது அவசியம். மேலும் அந்த குறிப்பிட்ட நெறியில் இணக்கமுடன் செயல்பட வேண்டும். பல்கலைக்கழக கல்வியில் ஒரு பட்டத்தை பெறுவதற்கு நாம் முதலில் அந்த கல்வி நிறுவனத்தோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அங்குள்ள ஆசிரியர்களின் வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு அதற்கு இணக்கமாக செயல்பட வேண்டும். நாம் எண்ணியவாறு படிப்பில் வெற்றியை அடைவதற்கு இது மிகவும் அவசியம். இதே போன்று நிரந்தரமான வாழ்க்கையின் அடிப்படைகளை அறிய உண்மையிலேயே ஆவலாக இருந்தாலும் மற்றும் உலக பொருட்களை அவற்றின் உண்மையான தோற்றத்தில் காண நினைத்தாலும் நாம் நம்முடைய கண்களை துறந்து அறியாமையின் பிடியிலிருந்து நம்மை உயர்த்தக்கூடிய ஆசானிடம் ஒரு தொடர்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். இவ்வாறாக ஆன்மீக குருவை அணுகும் முறையே என்றும் அழியாத பேருண்மை ஆகும். இதை யாராலும் மீற முடியாது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.